எல்லை தாண்டும் இந்திய இழுவை படகு விவகாரம் தடுத்து நிறுத்துமாறு கோரி 27ஆம் திகதி யாழில் போராட்டம். புதிய அரசமைப்பு தொடர்பில் உரிய நேரம் வரும்போது நாம் பேசுவோம். முன்னணிக்கு தமிழரசு பதில் கடிதம். பூதாகரமாகும் நீதிமன்ற படுகொலை விவகாரம் புலனாய்வு தரப்பின் புதிய எச்சரிக்கை. அதிகரிக்கும் வெப்பநிலை 7 மாகாணங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தரவு. அர்ஜுனாவின் நடத்தை தொடர்பில் பாராளுமன்றத்தில் விசேட குழுவின் அறிக்கை. தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாம் பிரிக்கவில்லை, சுமந்திரன் விளக்கம். திருச்சி யாழ்ப்பாணத்திற்கிடையே புதிய விமான சேவை. முக்கிய துறைகளில் கவனம் செலுத்தியுள்ள இலங்கை இந்தியா புதுடில்லியில் நடைபெற்ற சந்திப்பு. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். ஐக்கிய நாடுகள் சபையின் சமுத்திர ஒப்பந்தத்தில் இலங்கை கைச்சாத்திட்டுள்ளது. புதிய அரசியல் அமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விடுத்த அழைப்புக்கு உரிய நேரம் வரும்போது இந்த விடயம் பற்றி நாம் கலந்துரையாடலாம் என்று இலங்கை தமிழரசு கட்சி பதிலளித்துள்ளது. தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK சிவஞானத்தை முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் அண்மையில் நேரில் சென்று சந்தித்து கூட்டாக செயற்படுவதற்கான அழைப்பு கடிதத்தை வழங்கியிருந்தனர். முன்னணியின் இந்த அழைப்பிற்கான பதில் கடிதம் ஒன்றை தமிழரசின் பதில் தலைவர் சிவஞானம் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமாருக்கு அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது: புதிய அரசியல் அமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயல்படுவது தொடர்பில் கலந்துரையாட விடுக்கப்பட்ட அழைப்பு கடிதம் தொடர்பில் எமது மத்திய செயற்குழுவின் 16/2/2025 திகதி கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டது. புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் தற்போதைய அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாலும் அதற்கான முன்வரைவு எதையும் சமர்ப்பிக்காத நிலையிலும் நாம் அரசமைப்பு வரைவு பற்றி இப்போது விவாதிப்பது பொருத்தமானதாக காணப்படவில்லை என உணரப்பட்டது. மேலும் எமது கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்து வலியுறுத்தி வருகின்ற தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய உரிமை என்ற கோட்பாடு இன்னும் வலுவுள்ளதாகவே பேணப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டது. எனினும் அரசாங்கம் அதன் அரசமைப்பு உருவாக்க முன்மொழிவை துரிதமாக முன்வைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோருவதெனவும் தீர்மானிக்கப்பட்டது. இவ்விடயம் தொடர்பில் உரிய நேரம் வரும்போது இந்த விடயம் பற்றி நாம் கலந்துரையாடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும் அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவின் மரணத்துக்கு பழிவாங்குவதற்கும் போதைப்பொருள் வர்த்தகத்தை தனதாக்கிக் கொள்ளவும் சில தரப்புகள் தயாராகி வருவதாக புலனாய்வு அமைப்புகள் சுட்டிக்காட்டி வருகின்றன. பாதாள உலக தரப்பில் முதன்மையான நபராக கருதப்படுகின்ற கணேமுல்ல சஞ்சீவவினால் பல குற்றவாளிகள் துபாய் போன்ற நாடுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் இதன் காரணமாக அவரின் ஆதரவு தரப்பால் குறித்த பழிவாங்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்படும் எனவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் பிரதான சந்தேக நபரிடம் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணை நடாத்தி வருகின்றது. மேலும் சந்தேக நபர் பண ஒப்பந்தத்துக்காக இந்த கொலையை செய்ததாக கூறப்படுகின்றது. மகரகம தம்பேகன வீதியை சேர்ந்த ஷமிந்த தில்ஷான் கந்தனாராய்ச்சி என்ற நபர் பிரதான சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 2014ஆம் ஆண்டு இலங்கை ராணுவத்தில் முகமது ஷெரீப்தின் என்ற பெயருடன் காலாட்படை வீரராக சேர்ந்துள்ளார். பின்னர் அவர் பிப்ரவரி 20, 2020 அன்று சமிந்த தில்ஷான் கந்தனாராய்ச்சி என்ற பெயரில் 3வது கமாண்டோ படையில் இணைந்துள்ளார். அவர் ஜூன் 4, 2020 அன்று கமாண்டோ பயிற்சியின் போது ராணுவத்திலிருந்து தலைமறைவாகியதாக கூறப்படுகின்றது. பின்னர் அவர் மே 1, 2024 அன்று பொது மன்னிப்பு பெற்று சட்டபூர்வமாக ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இதன் பின்னர் இந்த சந்தேக நபர் படுவத்தே சாமரவின் ஒரு துப்பாக்கி சுடும் வீரராக சிறிது காலம் பணியாற்றி வந்ததாகவும் ஹெல்ஹெல் பத்தர, பத்மஸ்ரீ, சலிந்த மற்றும் அவிஸ்கா என்ற குற்றவாளிகளுடனும் தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. கெகல் பத்தரே பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்தவுடன் இருக்கும் அவிஸ்கா நெமட் ஆகியோரிடம் இருந்து கணேமுல்ல சஞ்சீவவை கொல்ல உத்தரவு பெற்றதாக தெரிய வந்துள்ளது. இந்த கொலை ஒப்பந்தத்தை 1.5 கோடிக்கு பண ஒப்பந்தத்தில் செய்ய ஒப்புதல் அளித்ததாக தெரிவித்துள்ளார். 2 லட்சம் பணத்தை முற்பணமாக பெற்றதாகவும் கூறியுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர்கள் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு முன்பு கைது செய்யப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி மருதானையில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையிலிருந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலம் பின்வருமாறு அமைந்திருந்தது. இஷாரா என்ற பெண் எனக்கு நீதிமன்றத்துக்குள் ஆயுதத்தை கொண்டு வந்து தந்தார். அவர் நீண்ட காலமாக எனக்கு தெரிந்த ஒரு நெருங்கிய பெண். துப்பாக்கி தனது இடுப்பில் மறைத்து வைக்கப்பட்டே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அவர் நாங்கள் செல்ல தயாராக இருப்பதாக கூறிய காரை கண்டுபிடிக்க நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்தார். ஆனால் கார் இல்லை. பின்னர் ஒரு முச்சக்கர வண்டியை எடுத்துக்கொண்டு நீர்கொழும்பு அருகே சென்று இருவரும் இறங்கினோம். பின்னர் நாங்கள் இருவரும் ஆடையகத்துக்கு சென்று உடைகளை வாங்கினோம். பின்னர் இஷாராவால் எனக்கு சில அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. இதன்படி நான் தனியாக ஒரு வேனில் கல்பிட்டிக்கு செல்ல திட்டமிட்டேன். அங்கிருந்து படகில் இந்தியா செல்ல அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அந்த திட்டம் சரியாக நடக்காததால் யாழ்ப்பாணம் செல்ல திட்டமிடப்பட்டது. தான் சென்ற வாகனம் வாடகை சேவை வழங்குநரிடமிருந்து எடுக்கப்பட்டது என சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியிருக்கின்றார். கம்பகாவில் வைத்து கெகல்பத்தர பத்மஸ்ரீயின் தந்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு கணேமுள்ள சஞ்சீவவால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த கொலை கம்பகா பாஸ்போடா என்ற முக்கிய கடத்தல்காரரின் உத்தரவின் பேரில் கணேமுள்ள சஞ்சீவவால் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு கம்பகா உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கிலிருந்து திரும்பும் போது பாஸ்போடா சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது பின்னர் தெரிய வந்தது. மேலும் கடந்த 2 அல்லது 3 ஆண்டுகளில் கணேமுள்ள சஞ்சீவவின் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு தீவிரமாக பங்களித்த கமாண்டோ சலிந்தவை கணேமுள்ள சஞ்சீவ துபாய்க்கு அழைத்து சென்றுள்ளார். இருப்பினும் செப்டம்பர் 23 போலி கடவுச்சீட்டு மூலம் நேபாள பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் கணேமுள்ள சஞ்சீவ நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார். அன்றிலிருந்து சஞ்சீவ துபாயில் இருந்து கட்டியெழுப்பிய பாதாள உலக சாம்ராஜ்யம் நொறுங்க தொடங்கியதாக கூறப்படுகின்றது. சஞ்சீவவால் துபாய்க்கு அழைத்து செல்லப்பட்ட பாதாள குழு உறுப்பினர்கள் 5 கும்பல்களாக பிரிந்து ஒருவரையொருவர் எதிர்க்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு முக்கிய காரணம் போதைப்பொருள் வலையமைப்பை சஞ்சீவ மட்டுமே நடத்தி வந்துள்ளார். மேலும் அவரது சகாக்கள் இதனால் பயனடையவில்லை என்பது விசாரணை அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி கமாண்டோ சலிந்தவும் சஞ்சீவவின் போட்டியாளர் எனவும் சஞ்சீவவை கொன்ற பிறகு இது தொடர்பில் சமூக ஊடகங்களில் ஒரு கருத்து பகிரப்பட்டமையும் அறிய முடிகின்றது. இதற்கிடையில் நீர்கொழும்பு கட்டுவல்லகம வீதி எண் 243 சேர்ந்த இஷாரா செவ்வந்தி வீரசிங்க என்பவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இவர் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தின் பக்கங்களை வெட்டி கணேமுல்லையில் சஞ்சீவவை கொல்ல துப்பாக்கி எடுத்து சென்றதாக கூறப்படுகின்றது. அவரை பற்றிய உண்மையான தகவல்களை வழங்குபவர்களுக்கு போலீஸ் தலைமையகம் வெகுமதி வழங்கவும் முடிவு செய்துள்ளது. அதன்படி அவரை பற்றி ஏதேனும் தகவல்கள் இருந்தால் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் இயக்குநரை 0718591727 என்ற எண்ணில் அல்லது பிரிவின் நிலைய தளபதியை 0718591735 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு தலைமையகம் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்ய கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு உட்பட 10க்கும் மேற்பட்ட போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் தற்போது அதிகரித்து வரும் வெப்பநிலை குறித்து இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் 7 மாகாணங்களுக்கு வெப்ப எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இன்றைய தினம் பிற்பகல் 3 மணியளவில் இயற்கை ஆபத்துக்கள் குறித்த முன்னெச்சரிக்கை மையத்தினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில இடங்களுக்கு வெப்ப குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறித்த பகுதிகளில் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலையை விட அதிகமான வெப்பநிலை காணப்படும். இது சாதாரண வெப்ப எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்து வரும் அதேவேளை பாதாள உலக குழுக்கள் மீண்டும் உயிர் பெற்று வருகின்றது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கூறுகையில், தற்போது நாட்டின் பல பகுதிகளிலும் தினம்தோறும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. மெத்தனிய பிரதேசத்தில் 2 சிறுவர்கள் உள்ளிட்ட மூவர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது. தற்போது பாதாள உலக குழுவினர் உயிர் பெற்றுள்ளனர். நாளுக்கு நாள் சமூகத்தில் பாதுகாப்பற்ற தன்மை அதிகரித்து வருகின்றது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அடிப்படை காரணிகள் என்று இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இவ்வாறு ஒரே சந்தர்ப்பத்தில் 100க்கும் மேற்பட்டோர் ஒருபோதும் இடமாற்றம் செய்யப்படவில்லை. இதனால் போலீசாரும் அதிருப்திக்குள்ளாகியுள்ளனர். இதனால் தமக்குரிய பிரதேசத்தில் கடமையாற்றுவதற்கான அர்ப்பணிப்பு அவர்கள் மத்தியில் குறைவடையக்கூடும். இதேவேளை மறுபுறத்தில் இராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினரை பழிவாங்கும் படலங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தினூடாகவும் நாட்டின் பாதுகாப்பு பலவீனமடைந்து கொண்டிருக்கின்றது. தற்போது பழைய குற்றங்களுக்காக கடற்படையினரும் கைது செய்யப்படுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளால் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்திய குழுவினர் பலவீனப்படுத்தப்படுகின்றனர். இவர்கள் பலவீனமடைவதனால் தான் பாதாள உலக குழுவினர் தலை தூக்குகின்றனர். இவ்வாறான நிலைமையில் நாளுக்கு நாள் குற்ற செயல்கள் அதிகரிக்குமே தவிர குறைவடையாது. அவற்றை நிறுத்தக்கூடிய இயலுமை இந்த அரசுக்கு இல்லை. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுவினரை ஒழிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த அரசுக்கு அந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் இடையில் சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன இது தொடர்பில் நாடாளுமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பல்வேறு தடவைகள் தன்னிடம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அதன்போது குறிப்பிட்டார்.
பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் நடத்தை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கையிடுவதற்காக தன்னால் நியமிக்கப்பட்ட விசேட குழுவின் அறிக்கையை சபையில் முன்வைப்பதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார். குழுக்களின் பிரதி தவிசாளரான ஹேமாலி வீரசேகரவின் தலைமையில் விஜித ஹேரத் மற்றும் RM Ranjith Maddumma Bandara ஆகியோர் இந்த குழுவில் உள்ளடங்குவதாக சபாநாயகர் அறிவித்தார். அத்துடன் இந்த அறிக்கையானது ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் பற்றிய குழுவுக்கு முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவித்தார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களால் அவர்களது பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கைகள் பற்றியும் சபாநாயகர் அறிவித்தல் மேற்கொண்டார். அதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களால் அவர்களது பாதுகாப்பு தொடர்பில் தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு அடிக்கடி தனக்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்து பரிசீலனை செய்ததன் பின்னர் அது தொடர்பில் பொருத்தமான நடவடிக்கை எடுப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபருக்கு அக்கோரிக்கைகள் ஆற்றுப்படுத்தப்பட்டுள்ளதாக சபாநாயகர் சபையில் அறிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின் ஒன்றாக ஆட்சி அமைப்பது என்ற முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவு சரியான விதத்தில் புரிந்து கொள்ளப்படாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் பிரித்து விட்டோம் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் கூறுகையில், எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக தொகுதி அடிப்படையிலான கலந்துரையாடல்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் 17 சபைகள் உள்ளன. இந்த சபைகள் அமைந்துள்ள வெவ்வேறு தொகுதிகளில் கலந்துரையாடி அதன் பின்னர் மாவட்ட கிளையில் இது குறித்து பேசி சில முடிவுகளை எடுக்க வேண்டிய தேவை உள்ளது. கடந்த வாரத்தில் மாவட்ட கிளையில் தீர்மானம் எடுத்தோம். அதன்படி ஒவ்வொரு தொகுதிகளிலும் கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. எமது கட்சி தனித்து போட்டியிடுவது என்ற முடிவை சென்ற தடவை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பே நாங்கள் எடுத்திருந்தோம். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் ஒன்றாக ஆட்சி அமைப்பது என்ற முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவு சரியான விதத்தில் புரிந்து கொள்ளப்படாமல் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரித்து விட்டோம் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் இந்த தேர்தல் முறைமையை கருத்தில் கொண்டு தனியாக ஒரு கட்சி அமைப்பதென்பது மிகவும் கஷ்டமான விடயம் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே இப்போது நாங்கள் சிபாரிசு செய்த அந்த முறை சிறந்தது என்ற எண்ணம் ஏனைய கட்சி தலைவர்கள் மத்தியிலும் காணப்படுகின்றது. ஆகவே அவர்களிடமும் நாங்கள் இது குறித்து பேசியிருக்கின்றோம். வெவ்வேறு இடங்களில் சில வேளைகளில் சற்று வித்தியாசமான அணுகுமுறைகளை நாங்கள் கையாள வேண்டியுள்ளதாக இருக்கின்றது. இந்த தேர்தல் முறைமையை எப்படியாவது எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவது என்பது குறித்து ஒவ்வொரு சபையாக நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது என்றும் குறிப்பிட்டார்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு குறித்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். இந்த விடுமுறைக்கு பதிலாக மார்ச் மாதம் 1ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை பாடசாலை கற்றல் செயற்பாடுகள் நடைபெறும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். அத்துடன் கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகள் வழமை போல் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த தினத்தில் வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படுவதாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் விமான நிலையத்திற்கு புதிய விமான சேவையை ஆரம்பிக்க உள்ளதாக இண்டிகோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் இந்த புதிய விமான சேவையை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருச்சி விமான நிலையத்தில் இருந்து கொழும்பிற்கு தினமும் 2 முறை விமானம் இயக்கப்பட்டு வருகின்றது. குறித்த விமான சேவையை வளைகுடா நாடுகளுக்கு செல்பவர்கள் பயன்படுத்தி வருகின்ற நிலையில் இந்த சேவைக்கு அதிகளவிலான கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் திருச்சி விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் விமான நிலையத்திற்கு எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் புதிய விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் தொடங்க உள்ளது. இதனால் வளைகுடா நாடுகளுக்கு செல்பவர்கள் மிக எளிதாக குறைந்த கட்டணத்தில் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இலங்கைக்கு உணவுப் பொருட்கள் எடுத்துச் செல்வதற்கும் எளிதாக இருக்கும் என்று வியாபாரிகள் தரப்பில் கூறப்படுகின்றது. அந்த வகையில் மதியம் 12:55 மணிக்கு திருச்சி விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அந்த விமானம் 1:55 மணிக்கு யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை சென்றடையும் என கூறப்படுகின்றது. அத்துடன் மீண்டும் இந்த விமானம் மதியம் 2:55 மணிக்கு யாழ் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மாலை 3:50 மணிக்கு திருச்சி விமான நிலையத்தை சென்றடையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் முதன்மை பணவீக்கம் மேலும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய நுகர்வோர் விலைச்சூட்டன் ஆண்டு அடிப்படையில் அளவிடப்படுகின்ற முதன்மை பணவீக்க வீதம் 2025 ஜனவரி மாதத்தில் 4.0 வீதமாக பதிவாகியிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உணவு பணவீக்கமும் 2024 டிசம்பரில் 1% வீதமாக இருந்த நிலையில் 2025 ஜனவரியில் 2.5% வீதமாக குறைந்துள்ளது. இதுவேளை உணவு அல்லாத பணவீக்கம் 2024 டிசம்பரில் பதிவான 2.9% சதவீதத்திலிருந்து 5.2% வீதமாக கணிசமாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முக்கிய கனிமங்கள், ஆய்வுகள் மற்றும் சுரங்கங்கள் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதற்காக இந்தியாவும் இலங்கையும் புதிய உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திட முடிவு செய்யவுள்ளன. கனிம ஆய்வு மற்றும் சுரங்கத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பை வளர்ப்பதில், குறிப்பாக இரு நாடுகளின் பொருளாதார மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு அவசியமான முக்கியமான கனிமங்களை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை இணை அமைச்சர் சதீஷ் சந்திர துபே, தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியுடன் புதுடெல்லியில் சாஸ்திரி பவனில் நடத்திய சந்திப்பின் பின்னர் இந்த இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன. தூய்மையான ஆற்றல், மேம்பட்ட பேட்டரி தொழில்நுட்பங்கள் மற்றும் உயர் தொழில்நுட்ப தொகுவல்களை நோக்கி உலகளாவிய மாற்றத்தை ஆதரிப்பதில் மகத்தான ஆற்றலை கொண்ட இலங்கையின் பரந்த கிராஃபைட் மற்றும் கடற்கரை மணல் கனிம வளங்கள் மீது முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையில் உள்ள இந்திய நிறுவனங்களுக்கு கனிம ஆய்வு மற்றும் சுரங்க வாய்ப்புகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். இந்தியாவின் தேசிய முக்கியமான கனிம பணியானது லித்தியம், கிராஃபைட், நிக்கல், கோபால்ட் மற்றும் தாமிரம் போன்ற அத்தியாவசிய மூலப்பொருட்களின் நிலையான விநியோகம் நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது என துபே வலியுறுத்தினார். இந்த துறைகளின் ஆய்வு வாய்ப்புகள், தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மற்றும் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து இருவரும் ஆழமான விவாதங்களில் ஈடுபட்டனர். துறை சார்ந்த திணைக்களங்கள் நம்மை எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் அணுகுகின்றன. எந்த திட்டமும் மக்கள் விருப்பமின்றி செயல்படுத்த முடியாது. அவ்வாறு செயல்படுத்த முனைவது ஜனநாயக விரோதமாகும். நாம் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல. மன்னார் தீவுக்கு வெளியே மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத இடத்தில் காற்றாலை அமைக்கலாம். தாங்கள் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மன்னார் காற்றாலை திட்டத்தை உடனடியாக நிறுத்துவோம் என வாக்குறுதி வழங்கினீர்கள். அந்த வாக்குறுதி என்ன ஆயிற்று? ஆகவே எமது கோரிக்கை மறுக்கப்பட்டால் மன்னார் தீவுக்குள் 3 திட்டத்தையும் செயல்படுத்த மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். தொடர்ந்தும் ஜனநாயக போராட்டத்தில் ஈடுபடுவோம். இந்த நாட்டில் ஜனநாயக போராட்டம் மூலம் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டது. மக்கள் சக்தி வலிமையானது. ஆகவே எமது கோரிக்கையை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்ட பகுதிகளின் கடல் உயிரியல் பன்முகத்தன்மையின் பாதுகாப்பு மற்றும் நிலையான பயன்பாடு தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் சமுத்திர ஒப்பந்தத்தில் இலங்கை கைச்சாத்திட்டுள்ளது. 2025 பிப்ரவரி 20ஆம் தேதியன்று நியூயார்க்கில் அமையப்பெற்றுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. தேசிய அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்ட பகுதிகளில் கடல் பல்லுயிரினங்களின் பெருக்கம் தொடர்பில் அரசுகளுக்கு இடையில் இடம்பெற்ற மாநாட்டின் போது இந்த ஒப்பந்தம் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் தேதி அங்கீகரிக்கப்பட்டது. அத்துடன் ஐக்கிய நாடுகளின் சமுத்திர சட்டத்தின் மாநாட்டின் கீழ் இது செயல்படுத்தப்பட்டுள்ளது.
17 நாடுகள் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளதுடன் 109வது நாடாக இலங்கை கைச்சாத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதை அடுத்து ஒப்பந்த அங்கீகரிப்பு மற்றும் ஒப்பந்த விதிகள் நிறைவேற்றப்படுவதை கண்காணிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் அமைச்சர்களின் பங்கேற்புடன் கூடிய குழுவை அமைக்கும். முன்கூட்டியே அங்கீகாரத்தை நோக்கமாக கொண்டு உள்நாட்டு சட்டவரைவை மேம்படுத்துவதற்கு சர்வதேசத்தின் உதவியுடன் சட்டத்தை தயாரித்து ஒருங்கிணைப்பதே குழுவின் எதிர்பார்ப்பாகும். BBNJ ஒப்பந்தத்தில் இணைவதன் மூலம் சமுத்திர பாதுகாப்பு குறித்தான நாட்டின் முயற்சிகளின் திறன் மேம்பாட்டு திட்டங்கள், தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் மற்றும் அறிவு பகிர்வு என்பவற்றில் இலங்கையின் திறனை முன்னேற்றமடைய செய்ய முடியும். அத்துடன் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளமையானது ஐக்கிய நாடுகளில் சமுத்திர சட்டம் தொடர்பிலான மாநாட்டிற்கு இலங்கையின் தொடர் அர்ப்பணிப்பு மற்றும் பலதரப்பட்ட ஒத்துழைப்பு மூலம் சமுத்திர நிர்வாகத்தை உறுதி செய்வதை வலியுறுத்துகின்றது.